எப்ப பார்த்தாலும் அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனா எப்பவுமே வலது பக்கம் இருக்கிற தலை விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பானா. ஆனா இடது பக்க தலை ரொம்பவே ஆணவமா இருக்குமா, யார் சொல்றதையும் கேட்காதாம். இத பார்த்த தன்னுடைய அப்பா அம்மா அவங்கள ஒரு சுற்றுலா பயணத்துக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணாங்களாம். அவங்கள ஒரு காட்டுக்கு கூட்டிட்டு போனாங்களாம். தன்னுடைய அப்பா அம்மா சமைக்க ஆரம்பிச்சம்போது இவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள நடந்து போயிட்டாங்களாம். அவங்க நடந்துட்டு இருக்கிற போது ஒரு குட்டி அழகான வாத்துக்குட்டிய பார்த்தாங்களாம். இத பார்த்த இடது பக்கக்காரன் அதை தூக்கி, நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை சாப்பிட்டா இன்னும் ருசியா இருக்கும் அப்படின்னு சொன்னானா. இத பார்த்த அந்த வலது பக்கக்காரன் சொன்னானா, நீ ஏன் இவ்வளவு கொடுமைக்காரனா இருக்க? அது ஒரு குட்டி வாத்து, அது தன்னுடைய அம்மாவை பிரிஞ்சு வழி தவறி எங்கேயோ போயிடுச்சு. அதை தன்னுடைய அம்மா கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு நாம தான் உதவி பண்ணணும். ஆனா வலது பக்க தலை சொல்லிச்சான், நான் எதையும் கேட்க மாட்டேன், எனக்கு இந்த வாத்தை சாப்பிட்டே ஆகணும். இத கேட்ட வலது பக்க தலை சொல்லிச்சான், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயிறு தான் இருக்கு, அதனால நீ சாப்பிட்டனா அது எனக்கும் வந்து சேரும். இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட வந்துட்டாங்களாம். இத பார்த்த வலது பக்க தலைக்கு தன்னுடைய இடது பக்க தலைக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கணும்னு முடிவு பண்ணானாம். வலது பக்க தலை சொல்லிச்சான், உனக்கு வாத்தை சாப்பிடுற மாதிரி எனக்கும் ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும், அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அப்பா அம்மா கிட்ட போகலான்னு சொன்னானா. அந்த வலதுக்கார தலை ஒரு செடியை பார்த்து அந்த செடியில இருக்கிற பழத்தை பிச்சுதான். இத பார்த்த அந்த அப்பா அம்மா உடனே அந்த வலது பக்க தலைக்கிட்ட போய், இத சாப்பிடாத, இது விஷம் உள்ள பழம்னு சொன்னாங்களாம். இத பார்த்ததும் இடது பக்க தலைக்கு ரொம்பவே பயம் வந்துருச்சாம். அது கத்துச்சான். அவன் கத்துனானாம், இத சாப்பிட்றாத, தயவு செஞ்சு இத சாப்பிட்றாத அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சானாம். இப்போ அந்த வலது தலைக்காரன் சொன்னானா, இது என்னுடைய வயிறு, நான் சாப்பிடுவேன், நீ கூட தான் நான் சொல்றத கேட்கவே இல்லை, அது ஒரு குட்டி வாத்து, இப்போ